நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலின் பேரில் நம்முடைய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பாக முதல் முறையாக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த உணவு திருவிழாவை இன்றைக்கு மெரினா பீச்சில், மெரினா கடற்கரையில் இன்றைக்கு நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். இந்த உணவு திருவிழா இன்றிலிருந்து தொடங்கி வருகின்ற செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலாம் தேதி வரை ஐந்து தினங்களுக்கு நடைபெறும். பிற்பகல் பன்னெண்டு பன்னெண்டரை பன்னெண்டரை மணிலேருந்து டுவெல் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் எயிட் தேர்ட்டி வரைக்கும் இந்த உணவு திருவிழா திறந்துபட்டு திறக்கப்பட்டிருக்கும். இங்கே அறுபத்தஞ்சு மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சகோதரிகளால் முப்பத்தி ஐந்து ஸ்டால்கள் திறக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு ஊர் ஊர்லேயும் ஒவ்வொரு ஃபுட்டு ஃபேமஸாக இருக்கும், உங்களுக்கு தெரியும், பிரபலமாக இருக்கும். அத்தனை வகையான உணவு வகைகளும் இங்கே உள்ள ஸ்டாலில் இடம்பெற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட நூறு வகையான உணவு வகைகள் இங்கே கிடைக்கும். ரீசனபிளாக ரீசனபிளான விலையில் விற்கப்படுகின்றது. ரெடி டு ஈட் உணவு வகைகளை விற்பனை செய்திட ஏழு அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. சுய உதவி குழுக்களுடைய பொருட் பொருட்கள் உற்பத்தி செய்த உற்பத்தி செய்த கைவினைப் பொருட்களை நாற்பத்தி ஐந்து வகையான பொருட்கள் மூன்று அரங்குகளில் விற்பனைக்கு விற்பனைக்காக விற்க வைக்கப்பட்டுள்ளது. சுகாதாரமான முறையில் மக்களுக்கு பிடிக்கின்ற வகையில் தரமான உணவுகள் இங்கே விற்கப்படுகின்றது. இந்த உணவு திருவிழா இது வரைக்கும் இந்த இந்த வருடம் ரூபாய் இரண்டு கோடி வரைக்கும் வருவாய் ரெவன்யூ இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளை தொழில் முனைவோர் ஆக்கிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த உணவு திருவிழாவை இந்த நம்முடைய அரசு இன்றைக்கு நடத்தி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு எப்படி மகளிருக்கு பக்கபலமாக இருந்து அவங்களுக்கு தோளோடு தோள் இருக்கிறோமோ அதேபோல் பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், சென்னையில் இருக்கும் பொதுமக்கள் வந்து இந்த உணவு திருவிழாவில் வந்து கலந்து கொண்டு இந்த உணவை ரசிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த உணவு திருவிழாவுக்குள்ள ஆதரவின் அடிப்படையில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடத்தப்படுமா என்று பரிசீலனை செய்யப்படும். எனவே இந்த உணவு திருவிழாவை சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.